Hello friends, welcome to Joemmu lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் 30 டேஸ்க்குள்ளே எப்படி நம்ம 5 kg வரை குறைக்கலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை நாளான்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு டிலே பண்ணிகிட்டே இருக்காதீங்க. நான் அப்படி தான் என்னோட 3 இயர்ஸ் வேஸ்ட் பண்ணேன். வெயிட் லாஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை உடனே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. எனக்கு 34 டேஸில் 5.5 kg வரை குறைஞ்சிச்சு. நான் எப்படி குறைச்சேங்கிற அந்த டிப்ஸை தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம வெயிட் லாஸ் பண்ணுங்கிறதுக்காக ஜிம்முக்கு போகணும் அப்படின்னா ஒன்றும் அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்க சாப்பாடை நம்ம சாப்பிட்டுட்டு நம்மளால் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ண முடியும். நம்மளோட ரெகுலர் லைஃப்லேயே ஒரு சில சேஞ்சஸ் பண்ணாலே நம்மளால் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ண முடியும். நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா நம்மளோட லைஃப் ஸ்டைலில் கண்டிப்பாக நம்ம வாக்கிங் போகிற பழக்கத்தையும் நம்ம ஆட் பண்ணி தான் ஆகணும். டெய்லி அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு 5000 ஸ்டெப்ஸாவது நம்ம நடக்கலான்னு முடிவு பண்ணலாம். ஒரு 20 to 30 minutes கிட்ட வீட்டிலே நம்ம ஒர்க் அவுட் பண்ணலாம். பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் இது மாதிரி நீங்கள் எதையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஆனால் எடுத்துக்கிற ஃபுட்டில் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணாலே போதும், கண்டிப்பாக நமக்கு வெயிட் லாஸ் ஆகும். நான் 5.5 kg குறைக்கிறதுக்கு மார்னிங் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ABC juice, dry fruit juice, white pumpkin juice, cucumber juice இது மாதிரி லிக்யூட் ஐட்டமாக தான் நான் எடுத்துக்கிட்டேன். லஞ்சுக்கு நம்ம எடுத்துக்கிற ரைஸோட அளவை நம்ம கம்மி பண்ணாலே போதும். நம்ம ரைஸை வந்து ஸ்கிப் பண்ணணும்னு அவசியமே இல்லை. வெயிட் லாஸில் இருக்கும்போது நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. 3 லிட்டர் ஆஃப் வாட்டராவது கண்டிப்பாக குடிச்சிடுங்க. டின்னர் சாப்பிட்ற பழக்கத்தை அட்லீஸ்ட் 7 o'clockகுள்ளேயாவது கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக நமக்கு 30 டேஸில் 5 kg வரை குறையும். நெக்ஸ்ட் பதிவில் பார்க்கலாம். பாய்.